விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மழையூரில் விநாயகர் சிலைகள் செய்யும் பணியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கரம்பக்குடி அருகே மழையூரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். இங்கு களிமண்ணால் செய்யப்படும் விநாயகர் சிலைகள் மற்றும் டெராகோட்டா பொம்மைகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் விற்பனைக்காக அனுப்பப்படுகிறது. டெராகோட்டா பொம்மைகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. சுதந்திர தினம், குடியரசு தின அணிவகுப்பு ஊர்வலத்தில் மழையூர் டெராகோட்டா பொம்மைகள் இடம்பெற்று பரிசுகளையும் பெற்றுள்ளது. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை இந்த மாதம் ஏழாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் மழையூரில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. ஒரு அடி முதல் பத்து அடி வரையிலான சிலைகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஜல்லிக்கட்டு விநாயகர், தாமரை விநாயகர், சிங்கமுக விநாயகர் என்று பல்வேறு வடிவங்களில் இவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சிலைகள் ஒரு ஆயிரம் முதல் பத்து ஆயிரம் வரையிலாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. புதுக்கோட்டை மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களில் இருந்தும் வந்து ஆர்வத்துடன் பொதுமக்கள் வாங்கி செல்கின்றனர். செய்தியாளர் தண்ணீர் மலையுடன் உங்கள் சிவனேசன்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் மலையூர் வேளார் கலை கிராமத்திலிருந்து மண்பாண்ட தொழிலாளி சக்திவேல் பேசுகிறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊரில் மண் மலையூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்பாண்ட தொழில் செய்து பிழைத்து வருகிறார்கள். இவர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீசனுக்கு தகுந்தாற் போல் உள்ள வேலைகளை பார்ப்பார் மண்பாண்டங்களில். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பொங்கலுக்கு சட்டிப்பானை, கார்த்திகை விளக்கு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சீசனுக்கு ஒரு வேலை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழு ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு மூணு மாதத்துக்கு முன்னிருந்தே இந்த விநாயகர் சிலை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட மண் விநாயகர், மண்ணை மட்டுமே கொண்டு செய்யக்கூடிய விநாயகர்கள் அதிகமாக செஞ்சு வச்சுட்ருக்கோம். ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிலை வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சிலை செய்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் ரெண்டு வகையான மண் கலக்கணும். ரெண்டு வகையான மண், இந்த நெல் உமி, தேங்காய் நார் கொஞ்சம் பயன்படுத்திக்கிறோம். அது வந்து பச்சை பொருள் வந்து கே தூக்கும் போது வைக்கும்போது எதுவும் தட்டிடாமல் கொள்ளாமல் உடஞ்சி உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அதை நார் வச்சுட்டோம்னா உடையாது. அதை கலந்துகிட்ருக்கோம், உமி கலந்துகிட்ருக்கோம். இந்த மண் எடுக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து சகல வசதிகள்லாம் கிடையாது. மண் எடுக்க முடியலை. மண் எடுக்கிற இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஆக்கிரமிப்பு பண்ணதுனால மண் எடுக்க முடியலை. அதனால தொழில் வந்து பெரும் அளவு பாதிக்குது. அதை தாண்டி அந்த மண்ணையும் நம்ம அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த விநாயகர் சிலை செய்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி, அதாவது மழை பெஞ்சுது அப்படின்னா கரைஞ்சிரும். அது கரைய விடாமல் செய்யணும். செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வீடு வசதிகளும் அந்த அளவுக்கு பெரும்பாலான பத்தலை. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவே நான் வெளியில் போட்டு தான் பண்ணியிருக்கேன். வெளியில் ஒரு கொட்டாயை போட்டு இது போல் வந்து எங்களுக்கு வந்து தொழில் வந்து பெரும் அளவிற்கு செய்கிறதுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சில செட்டு மாதிரி அமைச்சு கொடுக்கணும். தொழில் கூடம் வந்து நிறையா அமைச்சு அமைச்சு கொடுக்கணும். அதை அமைச்சு கொடுத்தா தொழில் பெரும் அளவிற்கு இன்னும் வந்து ஈடுபாடோடு செய்யக்கூடிய மக்கள் எங்களே இருக்காங்க. இப்போ இது போல் சகல வசதிகள் இல்லாதனால சில பேர் வந்து நம்ம மலையூர் விட்டு வெளியூருக்கு போய் வேறு வேறு தொழில் பார்க்கக்கூடிய அளவுக்கு தள்ளப்படுது. இது தமிழ்நாடு அரசு வந்து கருத்தில் கொண்டு இதை செய்யணும். இதை அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆக போகிற இடத்துல ஒரு முந்நூறு அடி மட்டும் ரோடு போடாமல் மிக அளவு குண்டும் குழியுமாகவே இருக்குது. இப்போ இந்த சிலைகள் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நா விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு ஆட்டோ வந்து இப்போ முந்நூறு சிலைகள்னால் ஒரு சிலையை தூக்க கட்டாயம் ஒரு ஆட்டோ வரும். ஒரு சிலைக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு பைக்கு அந்த இளைஞர்கள் வந்து தான் அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சகல வசதிகளோட போகணும். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோடு வசதி கூட சரியில்லை. இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து கருத்தில் கொண்டு இந்த ரோடெல்லாம் வந்து போட்டு கொடுக்கணும்.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் மலையூர் கிராமத்திலிருந்து புஷ்பராஜ் பேசுகிறேன். சுடுமண் சிற்ப கலைஞர். விநாயகர் சதுர்த்திக்கு இப்போ எல்லோரும் விநாயகர் சிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், மலையூர் கிராமத்தில் வேளார் தெருவில் எல்லாருமே செய்கிறாங்க. நெருக்கி ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது குடும்பம் வந்து விநாயகர் உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பெயிண்டிங் வேலை போய்கிட்டு இருக்குது. ஆயில் பெயிண்ட்லாம் அடிக்கலை. கவர்மெண்ட்டு அரசாங்கம் சொல்கிறது படி எல்லாம் வாட்ரு பெயிண்ட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், விநாயகர் வந்து களிமண் விநாயகர் கரைக்கிறனால வந்து மண் அரிப்பை வந்து குளத்துல உள்ள மண் அரிப்பை முதல்ல தடுக்கும். ரெண்டாவது வந்து இப்போ வாட்ரு பெயிண்ட் அடிக்கிறனால தண்ணீர் மாசுபட வாய்ப்பில்லை. மீன்கள் இருந்தால் மீன்கள் இறக்கறதுக்கு வாய்ப்பில்லை. அப்புறம் இது வரைக்கும் எங்களுக்கு மழைக்கால நிவாரண நிதி வரவே இல்லை. ஆமாம், பல வருடங்களாக வந்து நம்ம ஊரில் உள்ளவங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க மழைக்கால நிவாரண நிதி வர வைக்கிறதுக்காக. இது வரைக்கும் எங்கள் ஊரை சேர்க்கவில்லை. இன்னும் இதே மாதிரி சில பல ஊர்களை சேர்க்கலை. சில ஊருக்கு மட்டும்தான் மழைக்கால நிவாரண நிதி கொடுக்குறாங்க. நாங்கள் மலையூரில் நாங்கள் மெயினாக வேலை பார்த்துட்ருக்கோம். பசங்களுமே அடுத்த தலைமுறை மக்களுமே வந்து மலையூர் கிராமத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து வீடு இருக்குது, தொழில் பண்ணுறதுக்கான இட வசதி இங்கே நிறையா பேர்கிட்ட இல்லை. ஆமாம், கவர்மெண்ட்டில் உள்ளவங்க வந்து ஆனன்பா கவ பேசுடா அரசாங்கத்திலேருந்து வந்து இப்போ மலையூரில் நிறையா இளைஞர்கள் வேலை பார்க்கறனால இட வசதி பத்தலை. கவர்மெண்ட்லேருந்து ஒரு இடம் வந்து ஒதுக்கி ஒரு தொழில் கூடம் மாதிரி கட்டி கொடுத்து அந்த மாதிரி பண்ணால் மக்கள் போய்ட்டு அங்கே வேலை பார்க்க நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், அப்புறம் நீங்கள் பின்னாடி பார்த்தாலுமே தெரியும் இட வசதி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த இட வசதி கூட நிறையா பேர்கிட்ட இல்லாமல் இருக்குது.